டிடெக்டிவ் ஏஜென்சினாலே பயப்படுவாங்க. ஏன்னா வந்துட்டு அவங்க போலீஸ் அளவுக்கு வந்துட்டு ஆராய்ஞ்சு எல்லாம் கண்டுபிடிச்சு கொடுக்கறதுல வந்துட்டு வல்லுநர்களா இருப்பாங்க.
ஆமா.
அதுல நீங்க வந்துட்டு இருக்கிறீங்க. டிடெக்டிவ் ஏஜென்சி பிரைவேட் லிமிடெட்னு ஒரு விஷயம் வச்சு நடத்திட்டு இருக்கீங்க. அங்க யாரு அதிகமா வருவா? எந்த விஷயத்துக்காக வருவாங்க?
காணாமற் போறவர்களை கண்டுபிடித்தல்னு ஒண்ணு வச்சிருக்கோம்.
ஓ, காணா போனவங்கள கண்டுபிடிச்சு கொடுப்பீங்க.
ஆமா.
ஏன்னா நிறைய வயசானவங்க எல்லாம் இப்ப பார்த்தா எங்கேயோ போய் மிஸ் ஆயிடுறாங்க.
அல்சைமர் டிசீஸ் அந்த மாதிரி அவங்களுக்கு ஏஜ் ஆன ரீசன்னால நிறைய பேருக்கு வரும். வீட்டை விட்டு கிளம்பிடுவாங்க. ஆனா திருப்பி வர வழி தெரியாது.
அது என்ன காரணம்? அது என்ன?
அல்சைமர் டிசீஸ் ஏ வயசு காரணமா வரக்கூடியது அல்சைமர் நோய்.
அவங்க எங்க போறாங்கன்னு அவங்களுக்கு தெரியாதா?
அது ஒரு டிசீஸ். அவங்க எங்கேயோ கிளம்பி போகணும்னு போவாங்க, மறந்துடுவாங்க.
எப்படி கண்டுபிடிப்பீங்க?
திருப்பி ஒரு பெண் வந்தா வந்தாங்க நாங்க எங்களை வந்து பேசும்போது என்னை யாரோ கண்காணிச்சுட்டே இருக்காங்க, டுவெண்ட்டி ஃபைவ் ஹவர்ஸ் என்னை வந்து மானிட்டர் பண்ணிட்டே இருக்காங்க. எப்படி நீங்க சொல்லுங்க, நீங்க எங்க வீட்டுக்கு வாங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும் அப்படின்னா. அவங்க வீட்டுக்கு நாங்க விசிட் பண்றோம். போனாக்கா வீட்டுல வந்து இப்ப இந்த ரூம்ல என்னெல்லாம் பிளாக்கா இருக்கு ஒரு நிமிஷம் யோசிங்க, நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த பிளாக்கா இருக்க எல்லாமே க்ளோஸ்டா இருக்கு.
ம்.
டிவி முத கொண்டு எலக்ட்ரானிக் குட்ஸ் எல்லாமே ஒரு க கிளாத் போட்டு போட்டு கவர் பண்ணி கவர் பண்ணி வச்சிருக்காங்க வீடு ஃபுல்லா.
ஏன்? ம்.
கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சரி, எப்படி உங்ககிட்ட பேசுறாங்க? ஃபோன்ல இல்லை. அப்போ டிவியில நியூஸ் வரும் இல்லையா, அந்த நியூஸ்ல வந்து நான் இந்த கலர் ட்ரெஸ் தான் போடணும்னு சொல்றாங்க அவங்க.
ம்.
என்ன எனக்கு ஆர்டர் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரிலாம்.
ஹாய் மக்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நிறைய இடத்துல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இவங்க இந்த இதை இந்த விஷயத்தை பத்தி தெரியலையா, இவங்களை பத்தி தெரிஞ்சுக்கணுமா, எக்ஸாம்பிளுக்கு ஒரு பொண்ணை பத்தி தெரிஞ்சுக்கணுமா, நாங்க இந்த பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம், இவங்க ஃபேமிலி டீட்டெயில்ஸ் என்னன்னு பார்த்து கொடுங்க, இந்த இடத்துல இந்த விஷயம் நடந்திருக்கு, இது எதனால நடந்திருக்கு, எப்படி நடந்துச்சு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஒரு இடத்துக்கு போவோம். அது வேற எதுவுமே கிடையாது, டிடெக்டிவ் ஏஜென்சிஸ்ன்னு ஒரு பிரைவேட் லிமிடெட் இருக்கும். அங்க போய் தான் நம்ம எல்லா டீட்டெயில்ஸுமே கேட்போம். அதை சார்ந்த ஒருத்தவங்களை தான் நம்ம இன்னைக்கு பார்த்து நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அவங்க யாரு என்னங்கிறத அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
சொல்லுங்க ma'am. Detective agency mean detective ஏஜென்சினாலே பயப்படுவாங்க.
ஆ
ஏன்னா வந்துட்டு அவங்க போலீஸ் அளவுக்கு வந்துட்டு ஆஹ் ஆராய்ஞ்சு எல்லாம் கண்டுபிடிச்சு கொடுக்கறதுல வந்துட்டு வல்லுநர்களா இருப்பாங்க. அதுல நீங்க வந்துட்டு இருக்கிறீங்க. டிடெக்டிவ் ஏஜென்சி பிரைவேட் லிமிடெட்னு ஒரு விஷயம் வச்சு நடத்திட்டு இருக்கீங்க. அங்க யாரு அதிகமா வருவா, எந்த விஷயத்துக்காக வருவாங்க?
எல்லா மாதிரியான விஷயங்களுக்கும் வராங்க.
சரி, ஓகே.
பொதுவாக ஃபேமிலி ஓரியன்ட், எங்கிட்ட பெண் அப்படிங்கிறனால நிறைய ஃபேமிலி ஓரியன்டான விஷயங்கள் வருது.
ம்.
நீங்கள் இதை கண்டுபிடிப்பாக்கா வருங்க, அதை கண்டுபிடிக்கிறாங்க. பெண்ணோட பெண் எப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. பெண் எப்படின்னு மட்டும் இல்லை, பெண்ணுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா அஃபையர் இருக்கா, ப்ரீவியஸ் அஃபையர் இருக்கா மேரேஜுக்கு முன்னாடி, ஆமாம் ஏதாவது அஃபையர் இருக்கு, ஆமாம் வருவாங்க.
ம். ம். ஓகே. இதெல்லாம் கேட்பாங்களா? ப்ரீ ப்ரீவியஸா உங்க இவங்களை பத்தி கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படி சொல்லி கேட்பாங்க.
அஃபையர் இருக்கா, அவங்க என்ன படிச்சிருக்காங்க, படி எங்களுக்கு இந்த மாதிரி படிச்சிருக்கா சொன்னாங்க, உண்மையிலே இந்த காலேஜில் இந்த இது படிப்பு படிச்சிருக்காங்களா, புரியுதா?
ஆ, ஓ, படிச்சிருக்கிறதுல கூட ஏமாத்திரக்கூடாது, இதெல்லாம் உண்மையா அப்படிங்கன்னு தெரிஞ்சுக்கிற மாதிரி.
இந்த ஆ ஆ ஆ இந்த வேலை பார்க்குறதா சொல்லியிருக்காங்க, இந்த ஃபீல்டில் இருக்காங்க, அது உண்மைதானா, ஃபேமிலி பேக்ரவுண்ட் இதுதானா, அவங்க கொடுத்த சிலை.
ம். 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 ஓகே.
ஏன்னா முன்னாடி எப்படி நடந்தது மேரேஜஸ்லாம் ரிலேட்டிவ்ஸ்குள்ளேயே பண்ணிட்டு இருந்தாங்க. ஒன்ஸ்
சரி, ஒருவேளை லவ் மேரேஜ் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதையும் வந்து விசாரிப்பாங்களா?
அதையும் விசாரிக்கிறாங்க.
பையனுக்கு ஆ.
பையனை பொண்ணும் பொண்ணை பையனுமே விசாரிக்கிறாங்க. கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் இப்போ ரெண்டு பேருமே.
ஓ, ரெண்டு பேருமே பொண்ணும் பையனுமே மாத்தி மாத்தி விசாரிச்சுக்கிறாங்க. ஓகே, மக்களே கவனமா இருங்க.
<laughs>
லவ் பண்ற பொண்ணு பையனுமே மாத்தி மாத்தி பையனையும் பொண்ணையும் விசாரிச்சுக்கிறாங்களாம். பரவாயில்ல. ஏன்னா வந்துட்டு பொண்ணு பார்த்தா அந்த அந்த காலத்துல எல்லாம் பொண்ணு பார்த்தாங்கன்னா அக்கம் பக்கத்துல விசாரிப்பாங்க, இந்த பொண்ணு என்ன, இந்த குடும்பம் என்ன, இவங்க நல்லா பணம் வச்சிருக்காங்களா, இங்க வந்தா என் பொண்ணு நல்லா இருக்குமா, என் பையனுக்கு நல்ல இடமான்னு அக்கம் பக்கத்துல விசாரிப்பாங்க.
ஆமா. இப்போ
இப்பெல்லாம் வந்துட்டு ஒரு பொண்ணு பாக்குறதே மேட்ரிமணி, அந்த மேட்ரிமணி இந்த மேட்ரிமணின்னு ஆயிடுச்சு.
ஆ அதுதான், அதுதான்.
அதுக்கப்புறம் டிடெக்டிவ் ஏஜென்சின்னு ஒரு இடம். ஏன்னா அதெல்லாம் நாங்க படத்துலதான் பாத்திருக்கோம், சினிமால தான் பாத்திருக்கோம்.
சினிமால தான் பார்த்துட்டு இருக்காங்க.
இப்ப நேர்ல இதை கேள்விப்படும் போது கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு.
ஆச்சரியமா இருக்கு அவங்களுக்கு.
ஓகே, பையன் பொண்ணெல்லாம் பையன் லவ்வர் லவ்வரும் மாத்தி மாத்தியே அவங்கள பத்தி என்கொயரி பண்ணிப்பாங்கன்னு சொல்றீங்க.
விசாரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு.
வேற யாரு வருவா?
ஆ இது நீங்க சொன்ன மாரி பேரண்ட்ஸும் வருவாங்க. இந்த மாரி பேரண்ட்ஸும் வருவாங்க.
பேரண்ட்ஸ் வருவாங்க.
பொண்ண குடுக்குற கூட இடம் நல்ல இடம் தானா தெரிஞ்சுக்கிறதுக்காக.
ஓகே, சரி. ம்.
பையன் வீட்லயும் இப்போ பொண்ண பத்தியும் விசாரிக்கிறாங்க.
சரி.
அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆ.
எல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க அவங்கள பத்தி.
பிரச்சனைகள்லாம் எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும் உங்ககிட்ட?
பிரச்சனைகள் இப்ப நான் பேசுனது வந்து பிஃபோர் மேரேஜ் பத்தி பேசினேன்.
ஆமா, கல்யாணத்துக்கு முன் கல்யாணத்துக்கு பின் அப்படின்னு வந்து நம்ம பிரிச்சுக்கலாம்.
ஆஃப்டர் மேரேஜ் ஒய்ஃப் மே கல்யாணத்துக்கு பின் திரு பிரிச்சுக்கலாம்.
ஓகே ஓகே.
ஆஃப்டர் ஹஸ்பண்ட் மேல டவுட் ஒய்ஃபுக்கோ, ஒய்ஃப் மேல டவுட் ஹஸ்பண்டுக்கோ இருக்க பட்சத்தில் எங்ககிட்ட வராங்க.
ஆ.
அது உண்மைதானான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக.
ஓகே.
சம்டைம்ஸு இது டிவோர்ஸ் கேஸ் நடக்குது அப்படின்னு சொன்னாக்கா, அந்த டிவோர்ஸ் கேஸ் நடக்கிற இடத்துல ப்ரூஃப் வேணும் உங்களுக்கு.
ஆ. ம். ம். ம்.
பாதிக்கப்பட்டவங்களுக்கு ப்ரூஃப் வேணும்.
ஓகே. ம்.
எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணி தர சொல்லுவாங்க.
ம்.
In case extra marital affair இருக்குது, இல்லை வேறு ஏதாவது ட்ரக் அடிக்டாக இருக்கிறாங்க, அண்டு இந்த மாதிரியான விஷயங்கள் மாதிரிலாம் கண்டிப்பாக வெளியில் வரணும்னு நினைப்பாங்க அதிலிருந்து.
ம். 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 ம்.
ஸோ அப்படி வரும்போது அதுக்குள்ளே ப்ரூஃப் கேட்டு அப்படியும் வருவாங்க.
ஓகே.
அப்புறம் காணாமல் போறவர்களை கண்டுபிடித்தல்னு ஒன்று வச்சுருக்கோம்.
ஓ, காணா போனவங்கள கண்டுபிடிச்சு கொடுப்பீங்க.
ஆமாம்,
ஏன்னா நிறைய வயசானவங்க எல்லாம் இப்ப பார்த்தா எங்கேயோ போய் மிஸ் ஆயிடுறாங்க.
அல்சைமர் டிசீஸ் அந்த மாதிரி அவங்களுக்கு ஏஜ் ஆன ரீசன்னால நிறைய பேருக்கு வரும்.
ஆ.
வீட்டை விட்டு கிளம்பிடுவாங்க, ஆனால் திருப்பி வர வழி தெரியாது.
அது என்ன காரணம்? அது என்ன?
அல்சைமர் டிசீஸ் ஏ வயசு க காரணமாக வரக்கூடியது அல்சைமர் நோய்.
அவங்க எங்க போறாங்கன்னு அவங்களுக்கு தெரியாதா?
அது ஒரு டிசீஸ். அவங்களுக்கு எங்கேயோ கிளம்பி போகணுன்னு போவாங்க, மறந்துடுவாங்க திருப்பி.
எப்படி கண்டுபிடிப்பீங்க?
அது எங்களோட இதுபடி நிறைய இது அவங்கக்கிட்ட நம்ம கிளைண்ட்ஸ் வராங்களா அவங்ககிட்ட இருந்து கேட்போம் என்ன நடந்தது எது.
ஓகே.
சில பேர் சண்டை போட்டுட்டும் போவாங்க.
ம்.
இது பேஸ் பண்ணி இது அல்சைமர் நோய் இருந்ததுங்கன்னு சொன்னாக்கா அதை பேஸ் பண்ணி அவங்க எவ்வளோ ரொம்ப தூரம் போக முடியாது, கையில் பணம் கிணம் எதுவும் எடுத்துகிட்டு போயிருக்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
பிட் நோட்டீஸ் ஓட்டுவோம். முதல்ல ஃபஸ்ட்டு வந்து எஃப்ஐஆர் ஸ்டேஷனில் கொடுக்க சொல்லிடுவோம். ஃபஸ்ட்டு ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லிவிட்டு அந்த காப்பீஸை தான் நம்ம ஒட்ட முடியும். இது சட்ட சிக்கல்களும் உண்டு.
ஓகே.
ஆமாம்,
ஓகே. இப்ப தேடி பிடிக்க, ஏன்னா போலீஸ்ல தான் ஃபர்ஸ்ட் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி எங்க வீட்டுல இவரை காணோம், அவரை காணோம், இவரு இவ்வளவு வயசானவர் எங்கேயோ போயிட்டாங்க.
கம்ப்ளைண்ட் ஆமாம் ஆ அப்படின்னு சொல்லிட்டு. ம்
இப்ப தேடி உங்களை தேடி வரும்போது போலீஸும் வரும்ல உங்களை பாக்குறதுக்கு?
இல்லை, வர மாட்டாங்க. அவங்க அவங்கக்கிட்ட என்னென்ன பண்ணணுங்கிறத சொல்லி எங்களுக்கு நிறைய போலீஸ் ஆஃபீஸர் சப்போர்ட் இருக்குது.
வர மாட்டாங்க. ம். ஆமா.
இந்த மாதிரி ஒரு கிளையண்ட் வந்திருக்காங்க, அவங்கள அனுப்பி விட்றோம் சார், கொஞ்சம் உடனே எஃப்ஐஆர் போடுங்க, அட்லீஸ்ட் சிஎஸ்ஆராவது போடுங்க முதல்ல, அப்போ தான் நாங்கள் நோட்டீஸ்லாம் ஒட்ட முடியும் அங்கங்கே இந்த மாதிரி ப இதெல்லாம் பண்ண முடியும்னு சொல்லி இது பண்ணுவோம் நாங்கள்.
ம். ஓ, சிஎஸ்ஆர் காப்பி வாங்கி நீங்க அதை ஃபாலோ பண்ணி எடுத்துட்டு போயிருவீங்க.
அதை வச்சு நாங்கள் ஆமாம்.
ஆஃப்டர் மேரேஜ் எதுக்கு அதிகமா உங்ககிட்ட வந்திருக்கிறாங்க? ஏன்னா இப்ப நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஐ மீன், நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் என் ஒய்ஃபுக்கு இன்னொரு தகாத அஃபேர் இருக்கு, என் கணவர் வந்து நிறைய பெண்களோட பேசிட்டு இருக்கிறாரு, என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே மாட்றாரு, என்னதான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி வராங்க.
ம். ம்.
அவங்களுக்குள்ள ஒரு காம்ப்ளெக்ஸ் வந்துருது, அதுல அவங்களுக்குள்ள நிறைய சந்தேகம் வந்துருது. அதெல்லாம் ஆமா, கான்ட்ரவர்சி வந்து உங்ககிட்ட வருவாங்களா?
கான்ட்ரவர்சிஸு.
அது ஓப்பனா சொல்வாங்களா?
வராங்க. சொல்லுவாங்க. சொல்லுவாங்க. ஏன்னா பாதிப்புலேருந்து நாம <clears throat> முதல்ல சொல்கிறதே அவங்கள தான்.
ம்.
நான் உங்கள் சிஸ்டர் மாதிரி, உங்கள் அம்மா மாதிரி, என்கிட்ட எல்லாத்தையும்.
ம். இல்ல நீங்க மட்டும் இது பண்றீங்களா, இல்ல உங்க ஃபேமிலியில யார் யார் எல்லாரும் சேர்ந்து?
என் ஃபேமிலியில் யாருமே கிடையாது. நான் மட்டும்தான்.
நீங்க எப்படி உங்களுக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் வந்தது?
நான் எல்லாரையும் மாதிரி எனக்கும் காலேஜ் முடித்தேன். காலேஜ் முடித்தோடனே மேரேஜ் ஆச்சு. சரி, திருநெல்வேலிக்காரி நான்.
ஓகே,
ஸோ கல்யாணம் ஆன பிறகு எம்ஏ சோஷியாலஜி படித்தேன், சைக்காலஜி படித்தேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து நான் சும்மா ஒரு ஸ்கூல் டீச்சராக ஒர்க் பண்ணேன்.
சரி.
எனக்கு அதில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை. உள்ளுக்குள்ளே ஒரு நமக்கு ஒரு சொல்லும் இல்லையா, ஒரு பட்சி சொல்லிக்கிட்டே இருக்கு, நீ இதுக்காக பிறந்தவ இல்லை, நீ இதுக்காக பிறந்தவ இல்லை, உன் ரூட்டில் எதிர்ந்து வெளியில வா, வெளியில வா, வேற எதுவும் சாதி அப்படிங்கிறபோது நான் ஸ்கூல் டீச்சராகவும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
இது உன்னோட ரூட்டு கிடையாது, ஓ ரூட்டு வேற ரூட்டு. ஓகே
மெயின் டைம் டியூஷன் சென்டர்ஸும் வச்சு நடத்திட்டு இருந்தேன்.
Okay okay.
So tuition சென்டருக்கு நான் வச்சு நடத்திட்டு இருக்கும்போது ஒரு ஸ்டூடெண்ட்டோட மதர் வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு இந்த மாதிரி ஏதோ ஒரு அவர்கிட்ட நிறைய சேஞ்சஸ் தெரியுது, நீங்கள் உங்கள் நீங்கள் க உங்கள் உங்கள் ஹஸ்பண்டையோ வேறு யாராச்சும் தெரிஞ்சவங்களை வச்சு எனக்கு அவர் கொஞ்சம் பார்த்து சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. அப்போது எனக்கு தோணுச்சு, நான் ப்ரொஃபஷனிஸ்ட் இல்லை, நான் ரெண்டாவது உங்கள் ஹஸ்பண்டுக்கு என் ஹஸ்பண்டை நல்லாவே தெரியும், அவர் ஃபாலோலாம் பண்ண முடியாது, வாங்க நான் உங்களை ஒரு ஏஜென்சி கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனேன் அவங்கள.
ம் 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 ம். ஓ, முத முத நீங்க ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சிக்கு கூட்டிட்டு போயிருக்கீங்க, அதுக்கப்புறம் தான் நீங்க டிடெக்டிவா உருவாகி இருக்கிறீங்க.
ஆமாம்.
ஓகே.
இல்லை, இன்னும் அதுலேயே கதை ஸ்டோரி இருக்குது.
ஆ.
அவங்க வந்து கேட்கும்போது என் ஃபேமிலியில் உள்ளவங்க வச்சு பண்ண முடியாது, நான் ஒரு ஏஜென்சி கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனேன். அவங்களுக்கு சரியாக பேச தெரியலை, நான் அவங்கள ப்ராப்ளம் என்ன நான் தான் எக்ஸ்பிளைன் பண்ணி எல்லாம் ப பேசிகிட்டு இருந்தேன். ஸோ அப்போ அந்த அந்த இதோட ஓனர் வந்து என்னை கேட்டார், நீங்கள் என்ன படிச்சுன்னா நான் எம்ஏ சோஷியாலஜி சைக்காலஜி இதெல்லாம் படிச்சிருக்கேங்கிறத சொன்னப்போ, why don't join with us அப்படின்னு கேட்டார்.
ம்.
எனக்கு ஆஹா, நம்ம நிறையா இதுலேருந்து நான் வந்து தமிழ்வாணன் புக்ஸ்லேருந்து படிச்சிருக்கேன், சங்கர்லால் துப்பறிகிறார்லேருந்து ராஜேஷ்குமார் நாவல் வரைக்கும் நிறையா படிச்சிருக்கேன்.
ஓகே.
இங்கிலீஷில் ஷெர்லாக் ஹோம்ஸும் படிச்சிருக்கோம். ஸோ ஆஹா, இது ரொம்ப வித்தியாசமான ஃபீல்டாச்சுன்னு சொல்லி எனக்கு ஒரு பரபரப்பு இருந்துச்சு. I have to consult with my husband and I join சொல்லிட்டு வந்துட்டேன். வந்து அவர் எப்பயுமே எனக்கு எதிர்ப்பு எதுவும் சொல்ல மாட்டார். உனக்கு இஷ்டம் தான் போய் பண்ணு அப்படின்னாங்க. போனேன், அங்கே எனக்கு ஒரு பிஆர்ஓ போஸ்டிங் கிடச்சிச்சு, ஒர்க் பண்ணேன். அப்போது நிறைய வர்றது அந்த நைன்டீஸில் விமென்ஸுக்கு தான் ப்ராப்ளம் நிறையா.
ஓ.
ஸோ விமென்ஸ் ஓரியன்டாக எல்லாருமே ஒரு எங்கிட்ட பேசும்போது அவ்வளோ ஃப்ரீயாக பேசிடுறாங்க. இப்போ அவர்கிட்ட போய் பேசும்போது பேச முடியலை, தயக்கமாக இருக்குது பர்சனல் விஷயங்களை பற்றி பேசும்போது.
ம் ம்.
ஸோ ஒரு விமனே ஒரு எம்டியாக இருந்து பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் அதில் தொழில் நுணுக்கங்கள், டூஸ் அண்ட் டோன்ஸ் அப்படின்லாம் இருக்கும் இல்லையா தொழிலில், அது எல்லாமே கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நானாக ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓகே.
ஸோ இருபத்தைந்து வருடங்கள் வெற்றியுடன் பயணித்துக் கொண்டிருக்கிறேன்.
ஓகே. இல்ல, இப்ப சமீபத்துல உங்ககிட்ட ஒரு உங்க ஏஜென்சிக்கு ஒரு விஷயம் வந்துச்சு, இது ரொம்ப என்ன என்னாலேயே இதை வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயம் வந்திருக்கா?
ஆ ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்ச்சி சொல்கிறேன். ஒரு பெண் வந்து வந்து அணுகுனாங்க எங்களை. வந்து பேசும்போது என்னை யாரோ கண்காணிச்சுட்டே இருக்காங்க, டுவெண்ட்டி ஃபைவ் ஹவர்ஸ் என்னை வந்து மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்காங்க.
ம்.
எப்படி நீங்கள் சொல்றீங்க, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும் அப்படின்னாங்க. அவங்க வீட்டுக்கு நாங்கள் விசிட் பண்ணுறோம். போனாக்கா வீட்டில் வந்து இப்போ இந்த ரூமில் என்னெல்லாம் பிளாக்காக இருக்கிற ஒரு நிமிஷம் யோசிங்க, நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அந்த பிளாக்காக இருக்க எல்லாமே க்ளோஸ்டாக இருக்குது.
ம்.
டிவி முத கொண்டு எலக்ட்ரானிக் குட்ஸ் எல்லாமே ஒரு க கிளாத் போட்டு போட்டு கவர் பண்ணி கவர் பண்ணி வச்சுருக்காங்க வீடு ஃபுல்லாக.
ஏன்?
ஏன்னா அதில் எல்லாமே கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க.
ஓகே. ம்.
கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சரி, எப்படி உங்ககிட்ட பேசுகிறாங்க? ஃபோன்லையா? இல்லை. அப்போது டிவியில் நியூஸ் வரும் இல்லையா, அந்த நியூஸில் வந்து நான் இந்த கலர் ட்ரெஸ் தான் போடணும்னு சொல்கிறாங்க அவங்க, என்ன எனக்கு ஆர்டர் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம்.
ம். ம்.
அவங்கக்கிட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு தான் இருந்தோம். ஆனால் க்ளீனாக தெரிஞ்சது அது இல்யூஷன் தான் அப்படிங்கிறது.
ம். மனநோய் மாதிரி தானே அது கூட.
ஆமாம்,
ஓகே. அவங்க அவங்கள அப்படி நடக்குதுன்னு அவங்களே நினைச்சுக்கிறாங்க.
நாம் எவ்வளவோ கொஞ்ச நேரம் அது அப்படி வர நடக்க வாய்ப்பு இல்லைன்னு பேசி பார்த்தாலுமே, ஆனால் அவங்களுக்கு வந்து நம்ம சும்மா சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இப்போ என்ன இல்லை இன்னும் வேறு யார்கிட்ட போய் மாட்டுவாங்க அவங்க.
ம். ஓகே.
ஸோ வேறு ஏதாவது சிக்கலான இடத்துல சிக்கிடக்கூடாது நல்லாவே தோணுச்சு. இந்த இடத்துல நம்ம வந்து அறிவு சார்ந்து தான் வேலை செய்யணும் அப்படிங்கிறது நல்லா தோணுச்சு.
ம்.
சரி, இதுக்குன்னு கேமரா டிடெக்டர்ஸ் எல்லாம் இருக்குது, அவங்கள கூட்டிகிட்டு வந்து உண்மையிலே கேமரா டிடெக்டர்ஸ் இருக்கவும் செய்கிறாங்க எங்ககிட்ட.
ம், ம், ம்.
அதை நம்ம சர்ச் பண்ணி பார்ப்போம், ஒரு டூ டேஸ் டைம் கொடுங்க, எல்லாம் பிஸியாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் டீம் வந்து வெளியில் வந்து ரொம்ப நேரம் டிஸ்கஸ் பண்ணுறோம். இவங்களை என்ன பண்ணால் இவங்களை சரியாக முடியும், இவங்களை சரி பண்ணணும். தனியாக இருக்கிறாங்க, யாருமே இல்லை கூட, பேரண்ட் இல்லை, சிப்ளிங்ஸ் இல்லை, சிங்கிள் சைல்டு, ஃபாதர் மதர் ரெண்டு பேருமே எக்ஸ்பைர்டு ஒரு ஆக்சிடெண்ட்டில். ஸோ சிங்கிளாக எங்கே இருக்காங்க, நல்லா ஏர்ன் பண்ணுறாங்க, ஐடி ஃபீல்டில் இருக்காங்க. இவங்களுக்கு இப்படி ஒரு இல்யூஷன். ஸோ அப்போ நாங்கள் இது பண்ணும்போது நம்ம கேமரா நம்மளே வைப்போம், நம்மளே எடுப்போம், அப்போ அவங்க திருப்தி ஆகிடுவாங்கன்னு சொல்லிட்டு
ஓ! அப்புறம் அவங்களே திருப்தி ஆயிட்டாங்களா? இல்ல என்ன?
நாங்கள் ஒரு ஆறு பேர் கொண்ட டீம் போய் ஒரு டீம் ஒரு ரூமை செக் பண்ணிட்டு இருக்கும்போது இன்னொரு டீமை ஃபிக்ஸ் பண்ணுறோம் அங்கங்கே.
ம். ம்.
இது சொல்லலாமா என்னன்னு கூட எனக்கு தெரியலை, பட் நாங்கள் இப்படி தான் செஞ்சோம் அவங்கள சரி பண்ணுறதுக்காக.
ம், ம். ஓகே. அவங்க சரி ஆயிட்டாங்களா இல்லையா? ஃபைனலி ஏன் அவங்களுக்கு அந்த எண்ணம் தோணுச்சு?
ஆயிட்டாங்க ஆயிட்டாங்க. ஸோ அப்படிதான்.
திடீர்னு வந்துட்டு என்னை யாரோ வாட்ச் பண்றாங்க, டிவியில வாட்ச் பண்றாங்க, அங்க வாட்ச் பண்றாங்க. ஏன்னா நீங்க சுத்தி இங்க கருப்பா இருக்கிறதெல்லாம் பாருங்கன்னு சொல்லும்போது எனக்கு பயமா இருந்தது. என்ன எதுக்கு சொல்றாங்க அப்படின்னு. ஏன்னா அப்- அந்த எண்ணத்தோடயே அவங்க வீட்டுக்குள்ள இருக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்ல?
இல்லை, அப்படிதான் இருந்திருக்காங்க. ஃபுல் எல்லாமே க்ளோஸ்டு, வீட்டில் எந்த விண்டோ ஓப்பன் ஆகல, டோர் மட்டும் வெளியில் வரதுக்கு போக மட்டும் திறப்பாங்க போல் இருக்குது.
ம். ம். ஓகே.
ஒரு மாதிரி அந்த வீடே வித்தியாசமா இருந்தது. நமக்கு ஒண்ணுமே புரியல.
ஃபைனலி அவங்க சேஃபா? இல்ல நீங்க சொல்றத பார்த்தா
சேஃப், இப்போ சேஃப். நாங்கள் அப்படி தான் பண்ணோம். டீல் பண்ணது அப்படி தான் டீல் பண்ணோம். ஒரு டீம் வைக்கிறாங்க, ஒரு டீம் இன்னொரு ரூமில் செக் பண்ணிட்டு இருக்காங்க. திருப்பி அவங்க இந்த ரூமுக்கு வரும்போது இந்த டீம் அங்கே போய் அங்கே மூணு ரூம் இருக்குது அந்த வீட்டில், பெரிய வீடு.
மாத்தி மாத்தி வைக்கிறது, எடுக்கிறது.
எடுக்கிறது அவங்க கண்ணு முன்னாடி பீப் சவுண்ட் வர வைக்கிறது, எடுக்கிறது, இப்படி பண்ணி இருந்த எல்லா கேமரையும் நாங்கள் ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்கள போய் சொல்லி இது பண்ண அப்புறம் அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த முகம் பா பேய் அரைஞ்ச மாதிரின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் ஒரு முகம் இருந்தது அவங்கக்கிட்ட.
ம். ம்.
ஒரு இறுக்கமான இதில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீவ் ஆக வச்சு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங் நிறையா கொடுத்து கடைசியாக நாங்கள் என்ன பண்ணணுங்கிறதையும் சொன்னோம்.
ம். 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 ம், ம், ம்.
உண்மையிலேயே உங்கள் ரூமில் இல்லை. கிட்டத்தட்ட சிக்ஸ் மந்த்ஸ் எடுத்துச்சு அவங்க ஒரு ஒரு அசைன்மெண்ட்டுக்கே எங்களுக்கு சிக்ஸ் மந்த்ஸ் எடுத்துக்கிச்சு.
ம். Okay, okay.
ஏன்னா ஃபுல்லாக ஒரு இதில் அப்படியே மூழ்கிட்டாங்க அவங்க.
தன்னையே தானா அப்படியே நான் வந்துட்டு சந்திரமுகியா சந்திரமுகியா நின்னா, சந்திரமுகியா பார்த்தா, சந்திரமுகியாவே மாறிட்டா அப்படிங்கிற மாதிரி.
முழுசா மறைச்ச நடந்த அப்படிங்கிற மாதிரி ஒரு சினிமால தான் பார்ப்பீங்க இந்த மாதிரி கேரக்டர்ஸ்.
ஏன்னா நம்ம இதெல்லாம் வந்துட்டு ஒரு படங்கள்ல, ஐ மீன் இங்கிலீஷ் மூவிஸ்ல இந்த மாதிரி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா நேர்லயே இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் பயமா தான் இருக்கு. இதை ஹேண்டில் பண்றதுக்கும்
பயமா இல்லை, எனக்கு அவங்கள பார்க்க பாவமா இருந்தது.
இல்ல ஹேண்டில் பண்றதுக்கும் மனதைரியம் வேணும்ல.
ஆமா, கண்டிப்பா.
அந்த மனதைரியம் இருந்ததுல
இல்லை இவங்களை வெளியில கொண்டு வரணும் நம்ம எப்படியாவது அப்படிங்கிற ஒரு இது மட்டும் தான் தோணுச்சு.
ஓ
அதுக்கப்புறம் இப்படிலாம் செய்யும்போது இது நம்ம ப்ரொஃபஷனுக்கு தப்பா இல்லை இருக்கு, நம்மளே வைக்கிறோம் நம்மளே எடுக்கிறோம், இவன் ரகுவரன் இவரே வைப்பாராம் இவரே எடுப்பாராம் பாம், அந்த மாதிரி நம்மளே கேமரா வச்சு வேற வழி இல்லை.
ஓகே. இந்த மாதிரி நிறைய கேஸ் உங்ககிட்ட வரும்.
வித்தியாசமான இது இது உங்களால இப்போ இந்த மாதிரி ஒன்று நடந்ததுன்னு சொன்னா நம்ப முடியுதா?
இல்ல என்னாலேக்கு எனக்கே தோணுது.
இது மாதிரி வித்தியாசமான கேசஸ்லாம் நிறைய வரும்.
ஏன்னா ஒரு மாதிரியான பீப்பிள் பார்த்தாலே நம்மளுக்கு பயமா இருக்கும். என்ன இவங்க இப்படி இதை இப்படி பண்றா, ஒரு விஷயத்தை நம்ம இப்படி போய் கொண்டு போய் வைக்கிறத அவங்க ஒரு மாதிரியா கொண்டு போய் வச்சாலும் இது என்ன இப்படி கொண்டு போய் வைக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். ஆனா வந்துட்டு ஒ- ஒரு மனதால பாதிக்கப்பட்டு என்னை யாரோ வாட்ச் பண்றாங்க, என் பின்னாடி யாரோ வராங்கன்னு நம்மளுக்குள்ள, இல்ல யாரோ என்னை அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்கவங்கள
எங்க வீட்டு பாத்ரூம்ல கூட கேமரா, நான் குளிக்கவே பயமா இருக்குன்றாங்க அவங்க.
அச்சச்சோ. ம்.
ஸோ அவங்களோட நிலைமை யோசித்து பாருங்க, பரிதாபத்துக்குரிய நிலைமை.
கண்டிப்பா இந்த மாதிரி உங்ககிட்ட நிறைய விஷயம் இருக்கும்னு நினைக்கிறேன். மக்களுக்கு வந்து அப்பப்போ வந்துட்டு இந்த மாதிரி என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்க சொல்லணும். அப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த இப்போ லவ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க இந்த குட்டி குட்டி பசங்க, அவங்களுக்கும் நிறைய விஷயம் நீங்க சொல்லணும். அடுத்த எபிசோட்ல நம்ம மக்களுக்கு நிறைய விஷயம் சொல்லலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி, நன்றி.